சிம்பிளாக ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் எப்படி வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய பொருட்கள் எதுவுமே தேவைப்படாது. சின்ன சின்ன பொருட்களை வச்சு நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு fried rice தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு நாலு பூண்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், பீன்ஸ், கேரட், அதுக்கப்புறம் கேப்சிகம், வெங்காயம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ், இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக கட் பண்ணி அதையும் போட்டு கிட்டத்தட்ட மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணணும். ஸோ மீடியம் டு ஹையில் வச்சா மட்டும்தான் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இல்லை அப்படின்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பன்னீர் போட்டுக்கலாம், டோஃபு எல்லாமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். காளான் அப்படிங்கிறது வந்து இதுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா காளானில் விட்டமின் டி இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சம் வினிகர், அதுக்கப்புறம் ஒயிட் பெப்பர் கூட நீங்கள் போடலாம். பட் வினிகர் வந்து ரொம்ப ஹெல்த் இல்லை அப்படிங்கிறதுனால நான் வினிகர் எல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ நான் சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து லஞ்சுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஓவராக காம்ப்ளிகேட் பண்ணாமல் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் இல்லாமல் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் சோயா சாஸ் போட்டுக்கலாம். எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் கூட தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போது க்ரீன் சில்லி சாஸ், தேவைப்பட்டால் சிஸ்வான் சாஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் இதெல்லாமே. ஸோ டொமேட்டோ சாஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரைஸ் ஆட் பண்ண போகிறோம். ரைஸ் அப்படிங்கும்போது நீங்கள் ஜீரா ரைஸ் போடலாம், இல்லை அப்படின்னா சோனா மசூரி இதுவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பாசுமதி ரைஸ் தான் போட்டிருக்கேன். முன்னாடியே ஒரு ரெண்டு கப் பாசுமதி ரைஸை நம்ம நல்லா வடித்து ஆற வச்சு வச்சிடணும். சூடாக போட்டிங்க அப்படின்னா அப்படியே ஸ்டிக்கி ஆகிடும். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. இதுக்கு தேவையான மிளகு பொடி, நான் சொன்ன மாதிரி மிளகு பொடியில் ரெண்டு விதம் இருக்கும். ஒன்று வந்து வெள்ளை மிளகு பொடி, அதாவது white pepper. But white pepper வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்காது அப்படிங்கிறதுனால நம்ம நார்மலே போட்டுக்கலாம். ஃப்ளேவர் வந்து ரொம்பெல்லாம் ஒன்றும் மாறாது. நீங்கள் fried rice வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கணும்னா வேணால் நீங்கள் ஒயிட் பெப்பர் போடலாம். இப்போ இது நல்லா வந்து நமக்கு வெந்துருச்சு. இப்போது பாஸ்மதி ரைஸ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கப் போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி எந்த ரைஸ் போட்டாலுமே முன்னாடியே நல்லா வடித்து ஆற வச்சு வச்சுடுங்க.
இன்கேஸ் உங்களுக்கு வந்து இது பிடிக்கல, ரைஸில் வந்து உங்களுக்கு வெயிட்டெல்லாம் போடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா லஞ்சுக்கு வந்து மில்லட் மாதிரி பண்ணலாம். ஸோ மில்லட் மில்லட்லேயுமே இது மாதிரி பண்ணலாம். இதுக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன் அப்படின்னு சொன்னால் சிம்பிளாக ஏதாவது மஞ்சூரியன் மாதிரி சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை அது மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நம்ம சாஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம ப்ளைனாக அப்படியே சாப்பிட்லாம் குழந்தைகளுக்கு. மத்தியானம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு ஸ்டிக்கினஸும் எதுவுமே வராது. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒன் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.